E-VAHAN சேவை ஒரு பார்வை.
வணக்கம், நான் உங்கள் கோயில்பட்டி கணேஷ் மற்றும் E-VAHAN சேவை டீம் மெம்பர். நம்மளோட E-VAHAN சேவை யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு முக்கியமான பதிவு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது மிகவும் கொடுமையான ஒரு அவஸ்தை. அதாவது கரெக்டாக இருக்கும்னு நம்பி நம்ம வாங்கக்கூடிய ஒரு Fastag வண்டிக்கு கொடுத்து செப்டம்பர் 7ஆம் தேதி சங்கேரியிலேருந்து பி வண்டிக்கு போகக்கூடிய வண்டிக்கு சங்கேரி டோல் பிளாசாவில் திரு கார்த்திக் அவர்கிட்ட ஏர்டெல் ஃபாஸ்ட்ராகை வாங்கி நம்ம வண்டிக்கு கொடுத்து அனுப்புகிறோம். மல்டி எக்ஸல் கண்டெய்னருக்கு 6ஆம் நம்பர் டேக், எல்லோ கலர் ஒரு டேகை கொடுத்து இதை ரீசார்ஜ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களோட பேன், ஆதார், வெஹிக்கிளோட ஆர்சி எல்லாமே கொடுங்கன்னு சொன்னோடனே நம்ம அதெல்லாம் கொடுத்தோம். அவர் சொன்ன ஒரு பிராண்ட் நேம் மற்றும் அந்த பிராண்டை பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். மற்றும் அவர் சொன்னது இந்தியா ஃபுல்லாக எல்லா டோல் பிளாசாலையும் எங்களோட சர்வீஸ் நல்லா இருக்குது, ஸோ நீங்கள் தைரியமாக வாங்கிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அவர் ப்ரொமோட் பண்ணனால இந்த ஒரு ஏர்டெல் ஃபாஸ்ட்ராக்கை வாங்கினோம். மிகவும் தப்பான ஒரு முடிவு எடுத்தது அப்படிங்கிறது அதை வாங்கி அதை ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. ஸோ தயவு செஞ்சு யாராக இருந்தாலும் ஏர்டெல் ஃபாஸ்ட்ராக்கோட KYC முழுமையாக அப்டேட் ஆகாமல் நீங்கள் உங்களோட வண்டிக்கு கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு Fastag வாங்கி ஓட்டிடாதீங்க. குறிப்பாக ஏர்டெல் Fastag. ஏன்னா அவங்க ஒருத்தங்க தான் அவங்க டெக்னிக்கல் டீமில் KYC update ஆகாமல் இருந்தால் வெறும் 9,000 ரூபா தான் லிமிட். அந்த 9,000 ரூபாய்க்கு மேலே ஒரு பைசா கூட நம்ம போடவும் முடியாது. வண்டியிலேருந்து Fastag எந்த விதமான டெபிட்டும் ஆகாது, இமிடியேட்டாக டீஆக்டிவேட் ஆயிரும். ஸோ இந்த விஷயத்தை எந்த விதமான ஒரு விஷயத்தையுமே திரு கார்த்திக் ஏர்டெல் Fastag கொடுத்தவர் நம்மளுக்கு சொல்லலை. ஸோ அதோட பின் விளைவு 7ஆம் தேதி கிளம்புன வண்டி இன்றைக்கி 17ஆம் தேதி ஆகும். இன்ன வரைக்கும் நம்மளால் வண்டி வந்து ஊருக்கு வர முடியல. ஏன்னா ஏர்டெல்லில் வந்து வெஹிக்கிள் நம்பரை போட்டு Fastag issue பண்ணிட்டா ஏர்டெல்லில் டீஆக்டிவேட் பண்ணுறது பெரிய கஷ்டம். அதை டீஆக்டிவேட் பண்ணோம்னா கரெக்டாக ஒர்க்கிங் டேஸ் இருக்கணும். நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய, நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய, கிராமத்தில் இருக்கக்கூடிய ஏர்டெல் பேமெண்ட் பேங்க்கில் போய் நம்மளோட KYCலாம் கொடுத்து நம்மளை ஃபோட்டோ எடுத்து நம்ம கைரேகையெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் தான் ஆக்டிவேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அதை டீஆக்டிவேட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ரிக்வஸ்ட் கொடுக்கணும். அதுலேருந்து ஒரு 3 நாள் ஆகுமா டீஆக்டிவேட் ஆகுதுக்கு. ஸோ இவ்வளோ பிரச்சனைக்கு ஊடால நம்ம ஏர்டெல் Fastag வாங்கி போடக்கூடாது அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த ஒரு ஆடியோ பதிவு. இந்த ஆடியோ பதிவை முழுமையாக கேளுங்க. தயவு செஞ்சு ஏர்டெல் Fastag வாங்குறதுக்கு முன்னாடி உங்களோட KYC எல்லாம் கரெக்டாக அப்டேட் ஆகியிருந்தால் மட்டும் ஃபாஸ்ட்ராக்கை வாங்க. இன்றைக்கி ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள் ஒரு நாளைக்கு சர்வசாதாரணமாக 4000 to 5000 Fastag cut ஆகுங்கிறது கூட தெரியாமல் ஒரு ஃபாஸ்ட்ராக்கை இஷ்யூ பண்ணது ஏர்டெல் கம்பெனி மட்டுமே. மிகவும் கொடுமையான அவஸ்தை 7ஆம் தேதியிலேருந்து 17ஆம் தேதி வரைக்கும் ஒரு ஏர்டெல் ஃபாஸ்ட்ராக்கை டீஆக்டிவேட் பண்ண முடியாத காரணத்தினால முழுமையாக அந்த வீடியோ நான் போடுறேன். இதுக்கு வேறு ஒரு ப்ரைவேட் கம்பெனி வண்டியோட சேஸில் ஒரு ஃபாஸ்ட்ராக்கை கொடுத்து அனுப்பிவிட்டதுனால இன்றைக்கி வண்டி ரிட்டர்ன் நம்மளுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நாங்கள் பட்ட அவஸ்தை வேறு யாரும் படக்கூடாது அப்படிங்கிறதுக்கு முன் உதாரணமாக இந்த ஒரு வீடியோ நாங்கள் போடுறோம். இந்த ஒரு ஆடியோவை முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
com. ம்.
ஆமாங்க சார். இந்த மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் மெயில் பண்ணுங்கள்.
ம்.
சப்ஜெக்டில் வந்து உங்கள் மொபைல் நம்பர் மென்ஷன் பண்ணுங்கள் சார். ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு கேஸ் நம்பர் வரும்.
ம்.
ஒன்ஸ் நீங்கள் உங்கள் டாக்குமெண்ட் அனுப்பிச்சோன்னா எங்கள் பேக்கெண்ட் டீம் செக் பண்ணிவிட்டு உங்களோட பேன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 ஒர்க்கிங் டேஸில் வந்து அப்டேட் பண்ணி விட்ருவாங்க சார்.
ம்.
ஓகேங்களா?
சரி.
ஒன்ஸ் உங்கள் பேன் அப்டேட் ஆனதும் உங்கள் லிமிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
ம்.
லிமிட் இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறம் உங்களோட பெண்டிங் ரிகவரி அமௌண்ட் வந்து நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட டேக் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவ் ஆகிடுங்க சார்.
ம்.
ஓகேங்களா? ஒன்ஸ் ஆக்டிவ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் கால் பேக் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் சைட்லேருந்து நாங்கள் வந்து டீஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவோம் சார் அந்த டேக்கை.
ஓகே. சரி சார். இப்போ நீங்கள் சொல்லுறது இப்போ இந்த update@airtelbank.comல போய் நான் ஒரு ஃபோட்டோவும் பேனையும் அப்லோட் பண்ணணும், கரெக்டுங்களா?
ஆமாங்க சார். உங்களோட self attached PAN copy sir.
PAN copy பண்ணணும். அது திருப்பி உங்கள் போர்ட்டலில் அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் அது வந்து 2 ஒர்க்கிங் டேஸில் லிமிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுவீங்க, கரெக்டுங்களா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார். லிமிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும்.
அதுக்கப்புறம் நான் வந்து அந்த கட்ட வேண்டிய 1223 வந்து உள்ளே போடணும்.
1223 rupees. ஆமாங்க சார்.
அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதை பார்த்துட்டு திருப்பி நான் கால் பண்ணி கஸ்டமர் கேரில் என்னோட அமௌண்ட்டை நான்.
நாங்கள் பார்க்க வேணாம் சார். நீங்கள் அந்த அமௌண்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஏர்டெல் thanks app இருக்கு இல்லையா, அதில் NETC Fastag section இருக்கும் பார்த்தீங்களா?
ஆமாம். என்ன?
அங்கேயே வந்து NETC Fastag sir, banking section உள்ள போனால் NETC Fastag வரும் இல்லைங்களா?
ஆமாம் சார், ஆமாம்.
அங்கேயே வந்து உங்கள் டேக் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவ் ஆகிடுங்க சார். ஓகேங்களா?
சரி.
உங்களுக்கு அந்த ஆக்டிவ் பார்த்த உடனே நீங்கள் கால் பேக் பண்ணீங்கன்னா எங்கள் சைட்லேருந்து நாங்கள் டீஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவோம் சார். அதுக்கு வந்து கம்ப்ளைண்ட் எதுவும் ரைஸ் பண்ண வேணாம் சார்.
ஓ சரி சார். இப்போ உங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் 2 நாள் முன்னாடி பேசினார்ல சார், அவருக்கு இந்த நாலேஜ் தெரியாதுங்களா?
ஏன் சார், என்னாச்சு சார்?
இல்லை, அவர் இதெல்லாம் சொல்லலை என்கிட்ட. அவர் என்ன சொன்னார்,
ஓகே
பக்கத்தில் இருக்கக்கூடிய 2 ஏர்டெல் பேமெண்ட் பேங்க்குக்கு போய் உங்களோட டீட்டெயில்ஸை கொடுங்க, KYC கொடுங்க அப்படின்னாரு.
ஓகே
இப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய டீட்டெயில் கொடுத்து ப்ளஸ் ஃபோன் நம்பரும் கொடுத்தாங்க.
okay sir.
3 number கொடுத்தாங்க.
ஓகே
இவங்கெல்லாம் எங்களோட டீலர்ஸ், நீங்கள் இருக்கக்கூடிய பின் நம்பர் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க அப்படின்னு.
ஓகே
அந்த 3 பேருக்குமே நம்ம கால் பண்ணா 3 பேருமே நாங்கள் ஏர்டெல்லேருந்து வெளியே வந்துட்டோம், அவங்க சொல்ற டீட்டெயில்ஸ்லாம் எங்களால் பண்ண முடியல, பயோமெட்ரிலாம் எங்களால் ஃபாலோ பண்ண முடியாது, நாங்கள் சேவிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே நாங்கள் அதை பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க.
okay sir.
இன்னைக்கு நீங்கள் கொடுத்த இந்த விவரத்தை 2 நாள் முன்னாடி உங்களோட கஸ்டமர் கேர்ல எனக்கு பேசினாங்க. I think Thursday இல்லை ஃப்ரைடே பேசியிருப்பாங்க. லாஸ்ட் கால், என்னோட லாஸ்ட் கால் எப்போ வந்திருக்கு சார்?
லைனில் இருங்க சார், நான் செக் பண்ணி பார்க்குறேன். நீங்கள் வந்து 9/9க்கு வந்து பண்ணியிருக்கீங்க சார் கால், இந்த மாதம் 9ஆம் தேதி.
9ஆம் தேதி 9/9க்கு நான் கால் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
அன்னைக்கே உங்களோட ஸ்டாஃபுக்கு வந்து இவ்வளோ டீட்டெயில் கொடுத்துருந்தா நான் அன்னைக்கே இதை அப்லோட் பண்ணியிருந்தேன் இந்நேரம் இந்த வேலை முடிஞ்சிருக்குமா?
ஆமாங்க சார்.
நாங்கள் வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள் வச்சுருக்கோம்.
Okay sir.
So நீங்கள் Fastag வந்து ஹைவேல ஒவ்வொரு டோல்கேட் கிட்ட கொடுக்கும் போது உங்களோட டியூட்டி என்ன சார்?
ஓகே,
உங்களோட ஏர்டெல் Fastag கொடுக்குறவங்களோட டியூட்டி அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன? அன்எஜுகேட்டடா இருக்கக்கூடிய டிரைவர் இல்லை owner cum driver commercial vehicle வச்சிருக்கிறவங்களுக்கு உங்களோட KYC வந்து ப்ராப்பரா அப்லோட் பண்ணி கொடுக்கணும், கரெக்டா?
கரெக்டுங்க சார்.
நீங்க பண்ணாம இருந்ததுக்கு ஒரு படிப்பு கம்மியா இருக்கக்கூடியவங்க இவ்வளவு விஷயத்தை எப்படி பண்ணுவாங்க? ஓனர் கம் டிரைவரா இருந்தா அவர் தான் அந்த டியூட்டில போவாரு. உங்களோட ஒரு Fastag வண்டியோட நம்பர்ல லாக் ஆனனால எமர்ஜென்சிக்கு வேற ஒரு Fastag கூட வாங்க முடியல. கேட்டா அங்க வந்து பிளாக் லிஸ்ட் பை ஏர்டெல்னு இருக்கு.
ஓகே சார், மன்னிக்கவும் சார், எங்கள் சைடில் நான் மன்னிப்பு கேட்குறேன்.
எசென்ஷியல் கமாடிட்டி அவ்வளோ எமர்ஜென்சியான ஒரு பொருளை வந்து ஏத்திட்டு போறவங்க உங்களோட டீஆக்டிவேட் பண்ணதுக்கு இத்தனை நாள் நீங்க கேட்டீங்கன்னா நீங்க எல்லாம் எதுக்கு விற்கணும் Fastag? கம்பல் பண்ணி யாராச்சும் ஏர்டெல் Fastag வேணும்னு கேட்டாங்களா? ஒரு நாளைக்கு 4500 ரூபா வரைக்கும் Fastagல டெபிட் ஆகும் லாரி ரன் ஆச்சுன்னா.
Okay sir.
உங்களோட லிமிட்டை ஒன்று இன்க்ரீஸ் பண்ணுங்க. கமர்ஷியல் வெஹிக்கிள் கொடுத்தீங்கன்னா டேக் 6ன்னு சொல்லி கொடுக்குறீங்களா எல்லோ கலர்.
சார், அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து என்ன ரீசனுக்காக உங்கள் டேக் பிளாக் லிஸ்ட் ஆயிருக்குன்னா, உங்களுடைய அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேலட் அக்கௌண்ட் சார். ஓகேங்களா? இது வந்து 0 KYC wallet account. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு வேலட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க. ஓகேங்களா?
யார் ஓப்பன் பண்ணா
இதுக்கான லிமிட் என்னங்க சார்?
இதை? யார் ஓப்பன் பண்ணா வேலட் அக்கௌண்ட? உங்களோட ஏர்டெல் விற்கக்கூடிய ரோட்ல Fastag ஏர்டெல்னு டென்ட் போட்டு விற்கிறாரு பாத்தீங்களா? அவர் வந்து மொபைல்ல அப்லோட் பண்றாரு, டவுன்லோட் பண்ணுங்க அப்படின்னு.
Okay sir. ஓகே
அவரு KYC upload பண்றாரு எங்களோட டீடைல்ஸ.
ஓகே
அப்ப எங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்ல வேண்டியது அவர் கடமை.
okay sir.
கிட்டத்தட்ட இந்த டேகை நான் வாங்கினதுல இருந்து இது வரைக்கும் நான் அவஸ்தைப்பட்டு எவ்வளவு எனக்கு நஷ்டம் தெரியுமா? உங்க ஏர்டெல் Fastag நான் போட்டதுனால எனக்கு அவ்வளவு பெரிய லாஸ். ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை. போட்ட டேக் வாங்கினவன் 600 ரூபா வாங்கிட்டு டேகை கொடுத்துட்டு நீங்க ரீசார்ஜ் பண்ணுங்கன்ட்டான். அவருக்கு 600 ரூபா கொடுத்துட்டு டேகை வாங்கி வண்டியில ஓட்டி ரீசார்ஜ் பண்ணியாச்சு. ஒரே நாள் உங்களோட லிமிட் வந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டான். வேற டேக் வேணும்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய டோல்கேட்ல மகாராஷ்டிரா, கர்நாடகா இந்த சைடு 2 நாள் வண்டி ரன் ஆயிருக்குங்க. ரெண்டாவது நாள் நைட் Take limit முடிஞ்சிருச்சு, என்னால ரீசார்ஜ் பண்ண முடியல.
Okay sir.
இதுல சாட்டர்டே சண்டே அப்படின்னா வெயிட் பண்ணணும். மண்டே போங்க, அப்புறம் மண்டே வரைக்கும் அந்த லோடை வச்சுக்கிட்டு 2 டிரைவர் வண்டியில உட்காந்துக்கிட்டு இருப்பானா? வேற எந்த ஆப்ஷனுமே இல்லை அப்படின்னா எப்படி சார் இது?
ஓகே சார், எனக்கு புரியுதுங்க sir.
Sir, we are not asking for the car, ஓகேவா? உங்களோட டேக் நீங்க கொடுத்துருக்கிறது கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு. உங்க டெக்னிக்கல் டீம்கிட்ட சொல்லுங்க, கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு ஒரு நாளைக்கு சாதாரணமா 4000 ரூபா டெபிட் ஆகும் ரன்னிங்ல இருந்துச்சுன்னா. Fastag அமௌண்ட் மட்டும் 60 கிலோமீட்டருக்கு ஒரு டோல்கேட்டு.
Okay sir.
ஒரு டோல்கேட் அமௌண்ட் வந்து 360 ரூபாயில இருந்து 540 ரூபா வரைக்கும் இருக்கு ஒரு டோல்கேட்டு ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு. நீங்க 4000 ரூபாய் எப்படி நீங்க லிமிட் சொல்லலாம்?
Okay.
KYC upload ஆகலைன்னா உங்கள்கிட்ட Fastag கொடுத்தவர் என்ன கேட்டார் தெரியுமா? என்ன சொன்னார் தெரியுமா? You are having 3 months time sir. நீங்க 3 மாசத்துக்குள்ள உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஏர்டெல் ஷோரூம்ல போய், பேடிஎம் ஷோரூம்ல போய் நீங்க உங்க KYC வந்து அப்லோட் பண்ணிடுங்க. ஏர்டெல் பேமெண்ட் பேங்க்னு சொல்லிட்டு இந்த இதை அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. உங்க கைரேகையும் ஆதார் பேன் கார்டை வச்சு அப்லோட் பண்ணிடலாம். 3 நாளுக்குள்ள லாக் பண்ணிட்டீங்க. வேற எதுக்கு சார் ரோட்ல வந்து விற்கணும்? டேக் எவ்வளவு சார்? Fastag எவ்வளவு சார்? டேக், புது டேக் எவ்வளவு சார்?
டேக் வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வருங்க சார்.
600 ருபீஸ் வாங்கியிருக்காங்க. 600 ருபீஸ் நான் ஜிபே பண்ணியிருக்கேன் டேகுக்கு மட்டும்.
Okay sir.
அதுக்கப்புறம் நான் ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன் 3000 ருபீஸ்க்கு. அதுக்கப்புறம் 4000 ருபீஸ்க்கு. உங்க 100 ரூபா டேகை விற்கிறதுக்கு எத்தனை பேரை சஃபர் ஆறான்? அந்த லோடு ஏத்தி விட்டவங்க யார் வாங்குறாங்களோ, வண்டி ஓட்டிட்டு போற டிரைவரு, வண்டி ஓனரு, இதுல சாட்டர்டே சண்டே எவ்வளவு சஃபர் உங்களோட இதனால?
ஓகேங்க சார். நீங்கள் வந்து அந்த டைம் டேக் பர்ச்சேஸ் பண்ணுறப்போ நீங்கள் அவர்கிட்ட லிமிட் கேட்கலைங்களா சார்?
லிமிட் சொல்லல. ஏங்க 100 ரூபா டேக்கே 600 ரூபான்னு விற்கிறவரு எப்படி சொல்லுவாரு? சங்ககிரியில நான் வாங்குறேன் டேக்கு, கோயில்பட்டில இருக்கக்கூடிய ஏர்டெல்ல டிஎல்ஆ டிசியா, அவர் பேர் என்னது, ஆர்எஸ்எம்மா, அவர் சொல்றாரு உங்களுக்கு எப்படிங்க வேலட் ஓபன் பண்ணி விட்டாங்க? நீங்க சேவிங் அக்கௌண்ட் முதல் ஓபன் பண்ணோம், டைரக்டா கரண்ட் அக்கௌண்ட் ஓபன் பண்ண மாதிரி வேலட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணிருக்கீங்க, இது எப்படி நீங்க அப்லோட் பண்ணுவீங்கன்னு கேக்குறாரு. நியர்பை என்னோட வில்லேஜ்ல இருந்து நியர்பை இல்ல, நான் இங்க இருந்து 45 கிலோமீட்டர் கார் எடுத்துட்டு போயிருக்கேன் என்னோட அப்லோட் பண்ணதுக்கு. அங்க போய் பார்த்தா அவர் சொல்றாரு இது எரர் அப்படின்னு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, உங்களோட ஃபர்ஸ்ட் நேம் கணேஷ்னு கொடுத்துட்டு செகண்ட் லாஸ்ட் நேம்ல வந்து உங்க அப்பா பேரை கொடுத்துருக்காங்க, அதை கொடுத்துருக்க கூடாது.
கைட் பண்றவங்க ஒழுங்கா கைட் பண்ணுங்க. பொறுப்புல இருக்கக்கூடிய நீங்களே தப்பா கைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நாங்க எப்படி எங்கெங்க போகுது? நாங்க கேட்டோம் ஏர்டெல் Fastag எங்களுக்கு கொடுங்கன்னு. நாங்க வந்து எங்களுக்கு Fastag வேணும்னு தான் கேட்கிறோம். நீங்க தான் இந்த Fastag ஏர்டெல்ல போடுங்க, உங்களுக்கு பேன் இந்தியா எங்கனாலும் சர்வீஸ் இருக்கு அப்படிங்கிறாங்க. இதுதான் சர்வீஸா சார்? இதுதான் சர்வீஸா? 9ஆம் தேதி
சார், இப்போ உங்களுக்கு டேக் வந்து நீங்கள் ஏர்டெல் thanks ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 1 minute sir, 1 minute sir, ஒரு நிமிஷம் சார்.
சார் உங்க டேக் எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு யார்கிட்ட நான் 600 ரூபா கொடுத்தேனோ
இவ்வளோ நேரம் நீங்கள் சொன்னீங்க, நான் கேட்டுட்டு இருந்தேன் இல்லைங்களா சார்? நான் ஒரு information உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறேன், நீங்கள் அதை கேளுங்க சார்.
sir, one second one second sir, உங்க டேகை டீஆக்டிவேட் பண்ணதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டதுக்கு உங்க டேகை ரெண்டா கட் பண்ணி இருக்கக்கூடிய ஜிபிஎஸ் லொகேஷன்ல வாட்ஸ்அப் பண்ண, அதான் ரூலா? டேக் டீஆக்டிவேட் பண்ணதுக்கு அதான் ரூலா சார்? நான் தெரியாம கேட்கிறேன்.
சரி, எங்கள் சைட்லேருந்து நாங்கள் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் அந்த இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க சார், ஓகேங்களா? இப்போ எங்கள் பேக் எண்ட் டீம் கிட்ட வந்து இது போச்சு அப்படின்னா அவங்க என்ன ப்ரொசீஜர் சொல்கிறாங்களோ அதை தான் சார் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியும்.
சரி, அவங்க சொன்னதுதான் சார். யார் யார்ட்ட 600 ரூபா வாங்கினாரோ அவர் சொன்ன ஒரு விஷயம் தான், டேகை ரெண்டா கட் பண்ணிருங்க, ஜிபிஎஸ் லொகேஷன்ல டைம் ஸ்னாப்ல எடுத்து போடுங்க. வண்டி மகாராஷ்டிரால இருந்து டைம் ஸ்னாப்ல எடுத்து போடுது. ஓகே சார், ஒரு 20 மினிட்ஸ்ல உங்களோட இது வந்து டீஆக்டிவேட் ஆயிரும். டேகை கட் பண்ணியாச்சு, போட்டோ எடுத்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் சொல்றாங்க, இல்ல சார் உங்களுக்கு வந்து வேலெட்ல வந்து மைனஸ்ல இருக்கு, நீங்க பேமெண்ட் பண்ணணும், அப்பதான் அது டீஆக்டிவேட் ஆகும். டேகும் வேலை செய்யாது, டீஆக்டிவேட் பண்ணாலும் அதுக்கும் இடம் கொடுக்காது. யாருங்க இந்த பிளான்லாம் போட்டு கையில கொடுத்தது? இவ்வளோ அறிவாளித்தனமா யோசிச்சு யார் கொடுத்தா இந்த டேகை? வேற எந்த இதுலயுமே அப்படி கிடையாது. ஆக்சிஸ் சூப்பரா இருக்கு, ஐசிஐசிஐ அதுக்கு மேல இருக்கு, ஈவன் எஸ்பிஐ நல்லா இருக்கு. எல்லாத்துக்குமே ஈஸியா அப்லோட் பண்ணதுக்கு அங்கங்க டோல் பூத்துல இருக்காங்க ஆளு. 5 நாளா வெயிட் பண்ணிருக்கு உங்களோட Fastag டீஆக்டிவேட் பண்ணதுக்கு. வேற வழி தெரியாம சொல்லிட்டு இன்னொன்னு சேஸ்ல இப்ப போட்டு வண்டி வந்துகிட்டு இருக்கு. எமர்ஜென்சிக்கு அங்க இருக்கக்கூடிய வேற டேக்கார வந்து சேஸ் நம்பர்ல போட்டு கொடுத்து இதுல இப்போதைக்கு நீங்க ஊர் வரைக்கும் போங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு மெடிசின்ஸ் லோட ஏத்திக்கிட்டு. ஏங்க உங்க லிமிட்டை கூட இன்க்ரீஸ் பண்ண தெரியாதாங்க? ஒரு 20,000 ரூபா டு 40,000 ரூபா வரைக்கும் லிமிட் வைக்க முடியாதா? ஏதோ விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ண மாதிரி நீங்க வாட்டு கொடுத்துட்டீங்கன்னா சஃபர் ஆகுது யாருங்க? நீங்க இவ்வளவு பொறுப்பா ரெஸ்பான்சிபிலிட்டியா நீங்க சொல்றீங்க ஈஸியா. இந்த விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேர் எஜுகேட்டடுங்க? update@airtelbank.comல போய் உங்களோட ஃபோன் நம்பரை கொடுத்து உங்களோட இதை கொடுத்துருங்க, டீஆக்டிவேட் ஆயிரும். அது கூட உடனே ஆகுமா? ஆஹா, அதுக்கு ஒரு 2 நாள், அதுக்கப்புறம் நம்ம பேமெண்ட் பண்ணோம், அதுக்கப்புறம் டீஆக்டிவேட் ஆயிரும் 2 நாள். கிட்டத்தட்ட நீங்க சொல்றதை பார்த்தா ஒரு வார கணக்கு.
வேற என்ன சோர்ஸ் சார் இருக்கு இப்போ இதை டீஆக்டிவேட் பண்ணதுக்கு? நான் இப்போ உடனே நான் பேமெண்ட் பண்ணதுக்கு ரெடியா இருக்கேன்.
உடனே டீஆக்டிவேட் பண்ண முடியாதுங்க சார். உங்கள் லிமிட் இன்க்ரீஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் அந்த ரிகவரி பெண்டிங் வந்து பே பண்ண முடியும் சார். ஓகேங்களா?
சரி சார், நான் இதை வந்து உங்களோட பேச்சும் எனக்கு ரெக்கார்டிக்கலா இருக்கு. இதுக்கு முன்னாடி உங்களோட கஸ்டமர் கேர்ல பேசணும் ரெக்கார்டிக்கா இருக்கு. யார் எனக்கு சேல் பண்ணாரோ அவரும் ரெக்கார்டிக்கலா இருக்காரு. எல்லாத்தையும் சேர்த்து நான் லீகல்ல பாத்துக்கிறேன் sir.
Okay sir.
Thank you sir.
Thank you sir.